வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலில் இன்றைய பதிவானது ஆஷாட மாதம் ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் யஜுர்வேத உபாகர்மம் ஆவணி அவிட்டம் மகா சங்கல்பத்தினுடைய முழு விளக்கத்தை, அர்த்தத்தை பதிவிட இருக்கின்றோம். இந்த மகா சங்கல்பத்தோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத அனைவரும் அவசியம் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்கோ. ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மகா சங்கல்பத்தினுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, நான் அசுத்தமானவனாக இருந்தாலும் சரி, சுத்தமானவனாக இருந்தாலும் சரி, எந்த நிலையை அடைந்திருந்தாலும் புண்டரீகாட்சனாக இருக்கக்கூடிய அவனை, ஸ்ரீமன் நாராயணனை, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை, ஸ்ரீமத் ராமச்சந்திரமூர்த்தியை, அவனை என்னுடைய உள்ளும் புறமும் அவன் என்னை சுத்தமாக்குகின்றான். மனதாலும் வாக்கினாலும் வாயினாலும் நான் செய்த பாப்பங்கள் அனைத்தையுமே ராமா என்ற தினமும் ஸ்மரணையினால் அந்த பாபமானது என்னை விட்டு அகலுகின்றது. திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் எல்லாமே விஷ்ணுமயமே, நாராயணனுடையது. நினைக்க ஒண்ணாத எல்லையில்லாத சக்தியால் சுமக்கப்படும் ஜலத்தினுடைய சுற்றுகின்ற அநேக கோடி பிரம்மாண்டங்களில் ஒன்றான பஞ்சபூதங்கள் மண், நீர், அக்னி, வாயு, ஆகாசம், அகங்காரம், மகத்து அவ்யக்தங்களால் சூழப்பட்ட இந்த பெரிய பிரம்மாண்டத்தினிடையே 8 திக்கஜங்களுக்கு மேலே அமைக்கப்பட்ட அதலம், அதாவது இந்த பூமிக்கு மேலே இருக்கிறது அதலம் முதலிய 7 பாதாள லோகத்தின் மேலும், நமக்கு பூமிக்கு கீழே 7 பாதாள லோகம் இருக்கு. புண்ணியவான்கள் வசிக்கக்கூடிய சத்தியம் முதலிய தேவலோகம், அது ஒரு 7 லோகம். அதனால்தான் 7 7 14 லோகம்னு சொல்கிறோம். புண்ணியவான்கள் வசிக்கக்கூடிய 7 லோகங்களுக்கும் கீழும் இருப்பதும், அதாவது மேல் லோகம் பாதாள லோகம், இதுக்கு மத்தியில் இருக்கிறது ஆதிசேஷன் மீது அமைந்ததும் உப்பு சமுத்திரம் முதலான 7 கடல்களால் சூழப்பட்டதும் 7 துவீபங்களுக்கு இடையே உள்ளதும் இந்திரம் முதலிய 7 கண்டங்களால் அலங்கரிக்கப்பட்டதும் 50 கோடி யோஜனை விஷாலமான இந்த பூமண்டலத்தில் லட்ச யோஜனை விஸ்தீர்ணமுள்ள ஜம்பூத்வீபத்தில் பிரஜாபதி க்ஷேத்திரத்தில் தண்டகாரண்யம் முதலிய 7 அரண்யங்களுக்கு இடையே கர்மபூமியில் மத்திய ரேகையின் கிழக்கே கங்கை முதலிய புண்ணிய நதிகளாலும் இந்திரபிரஸ்தம் முதலிய 7 பட்டணங்களாலும் பிரகாசிப்பதுமான இங்கே இருபரார்த்தம் ஜீவிக்கும் பிரம்மாவின் முதல் வருஷம் முதல் மாசம் முதல் பட்சம் முதல் தினத்தில் பகலில் இரண்டாவது யாமம் மூன்றாவது முகூர்த்தத்தில் சுவாயம்புவ முதல் 6 மனுக்கள் சென்ற பின் ஏழாவது வைவஸ்வத மன்வந்தரத்தில் 28வதாக இருக்கக்கூடிய கலியுகத்தில் முதல் பாகத்தில் ஜம்பூத்வீபத்தில் பாரத வருஷத்தில் பரதக்கண்டத்தில் மேருமலைக்கு தெற்கே தண்டகாரண்யத்தில் சகாப்தத்தில் பிரபவ முதலிய 60 ஆண்டுகளுக்கு இடையே இது என்ன வருஷமோ அந்த வருஷமும் அந்த அயனத்தில் வருஷ, அதாவது கிரீஷ்ம ருதோ மாச சுக்லபக்ஷ பௌர்ணமியில் வாச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதனத்தில் அனாதியான அவித்தையா வாசனையினால் உண்டான இந்த சம்சார சக்கரத்தில் விசித்திரமான கர்ம கதியால் விசித்திரமான பிறவிகளில் நான் அநேக முறை பிறந்து ஏதோ ஒரு புண்ணியத்தால் இப்போதுள்ள மனுஷ்ய ஜென்மாவை அடைந்த என்னுடைய ஆதி ஜென்மம் முதல் இந்த பிறவி முதல் இனி எடுக்கக்கூடிய பிறவி வரை இந்த க்ஷணம் வரை பால்யனாக்கா பால்யமாக இருக்கக்கூடியது, கௌமார வாலிபம், யௌவன விவாகம் பண்ணுறது, கிழத்தனத்தில் வயசாகி போயிடுறது, கிழத்தனத்தில் விழித்திருத்தல், கனவு தூங்குதல் முதலிய நிலைகளில் என்னுடைய மனமானதும் வாக்கானதும் கர்மேந்திரிய ஞானேந்திரிய வியன பாரங்களால் உண்டானதும் நான் இப்பிறவியிலும் தெரிந்தோ தெரியாமலோ ரகசியமாகவோ பிரகாசமாகவோ செய்ததும் பிரம்மஹத்தி சுராபானம். சுராபானம்னாக்கா அந்த இது சாப்பிட்ற இப்பெல்லாம் சொல்கிறாங்கன்னா போதை ஏறுறதுன்ட்டு அதுதான் பண்ணுறது. ஸ்வர்ணம் திருடல், தங்கத்தை திருடுறது. குரு பத்னி சங்கம், அதாவது நம்ம வந்து குரு நமக்கு சொல்லிக் கொடுக்குறாருன்னா ஆச்சாரியர் அவரோட பத்னியோட சேர்ந்து அவளோட உறவு கொள்வது. இம்மாதிரி பாப்பம் செய்தவர்களோடு நான் சேர்ந்து என்ற மகா பாதகமும் மகா பாப்பத்தை அனுமதிப்பது முதலான அதிபாதகம் சோம யாகத்தில் உள்ள க்ஷத்ரிய வைசியரை, க்ஷத்ரியன்னா யாரு? அரசன். வைசியன்னா யாரு? வியாபாரி. இவ ரெண்டு பேரையும் நானே கொன்னுட்டார்.
கொல்வதான சமபாதகம் பசு கோமாதா வதம் முதலிய உபபாதகம் பூனையை கொல்வது போன்ற சங்கலீகரணம் புழு முதலியவைகளை கொல்வதான மலினீகர ஜீவிப்பதான அபாத்திரீகரணம் மத்தியத்தை, அதாவது இதெல்லாம் செஞ்சுட்டு மத்திய வேளையில் கள் முகர்வது முதலான ஜாதி பிரம்சத்தை செய்யக்கூடிய பாபங்கள் விதித்த கர்மாவை, அதாவது நமக்கு விதித்த கர்மா என்ன, நித்தியப்படி சந்தியாவந்தனம் பண்ணணும், அந்த கர்மாவை விடுவதான பிரகீர்ணகம், அதை நான் பண்ணுறதே கிடையாது அப்படின்னா அந்த பாவம். தெரிந்து ஒரு முறை செய்ததும் தெரியாமல் பலமுறை செய்ததுமான சகல பாபங்களும் உடனே அகலுவதற்காக பாஸ்கர க்ஷேத்திர தில்லி தேவதை சன்னதியில் பௌர்ணமியில் வேதாரம்ப கர்மாவை நான் செய்கிறேன். அதாவது அந்த ரங்கமாக என்னுடைய உடல் சுத்தமாக சுத்த ஜலத்தில் ஸ்நானம் செய்கிறேன். ஸ்நானம் செய்து உலர்ந்த வஸ்திரம் அணிந்து கொண்டு, அதாவது நம்ம நெத்தியில் என்னென்ன எடுத்துக்கிறோமோ அதெல்லாம் இட்டுண்டு காலால் மட்டும் ஆச்சமனம் செஞ்சு யஜ்ஞோபவீதாரணம் தரிக்க வேண்டும். அப்போது இந்த மகாசங்கல்பத்தை சொல்கிறதுனால எவ்வளவு தூரம் பாபங்கள் போகிறதுங்கிறத பார்த்தீங்களா? இந்த மகாசங்கல்பம் நம்மளுக்கு வேண்டுமா, ஏதோ சும்மா சாதாரணமாக சொல்கிற சங்கல்பம் வேண்டுமா? அதை நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.